නෑ, හොයලා බලන්න. ඉතින් ඔබතුමා දන්නවා.
නෑ නෑ, ඔබනේ කියන්නේ, මම දන්නේ.
ඔබතුමා දන්නේ ඒ රටේම දන්නවා.
නෑ, මම දන්නේ. මම
உடனடியாக இந்த அரசாங்கம் எனக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். என்னை கொல்வதற்கு சபாநாயகர்கள் மற்றும் ஜனாதிபதி ஆகியோர் தயாராக உள்ளனர். சபையில் கத்தி குளறிய அர்ஜுனா ராமநாதன். வெளிநாட்டிலிருந்து துப்பாக்கியுடன் இலங்கை வரும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் அரசாங்கத்திற்கு ஏற்பட்ட மிக பெரும் தலையிடி. ஜே.கே. பாய் மற்றும் சிலோன் பாயுடன் தனியறையில் ஒன்றாக இருந்த செவ்வந்தி விசாரணைகளில் வெளிவரும் மர்மம். கெசல் பத்ர Padme வுடன் வெளிநாடு சென்று தொடர்பில் இருந்த 5 இலங்கை நடிகைகள் விசாரணைகளில் சிக்கிய ஆதாரம். யாழ் பல்கலைக்கழகத்திற்குள் மீட்கப்பட்ட துப்பாக்கிகள் மற்றும் கைக்குண்டு மற்றும் கிளைமோரை இயக்கக்கூடிய பயர்கள் மற்றும் தோட்டாக்கள் விசாரணைகள் தீவிரம். வெளிநாட்டு தயாரிப்பான ஸ்ப்ரேகன் என்று சொல்லப்படும் துப்பாக்கியை தமது பாதுகாப்பிற்காக வழங்குமாறு யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். மிளகு தோட்டாக்கள் பயன்படுத்தப்படும் இந்த துப்பாக்கி நீண்ட தூரம் நீரை பீச்சி அடிக்கக்கூடியதாக தயாரிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து போலீஸ் மா அதிபருக்கு அர்ஜுனா ராமநாதன் கடிதம் ஒன்றையும் அனுப்பியுள்ளார். அக்கடிதத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது: பாதுகாப்பு காரணங்களுக்காக துப்பாக்கி வைத்திருக்க விரும்புகின்றேன். இதற்கு போலீஸ் மா அதிபரான நீங்கள் அனுமதிக்க வேண்டும். வெளிநாட்டு தயாரிப்பான மிளகு துப்பாக்கி ஒன்றை நான் வாங்கியுள்ளேன். இதை கொண்டு வருவதற்கு சுங்கம் அனுமதிக்குமா என்பது எனக்கு தெரியாது. துப்பாக்கியை வாங்கிய பின்னரே இதற்கான அனுமதி கிடைக்குமா என்பதை சிந்தித்தேன். அரசாங்கம் எனக்கு பாதுகாப்பு தராதுள்ளதால் என்னை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்குள்ளது. உள்நாட்டில் எனக்கு அச்சுறுத்தல் உள்ளதாக உணர்ந்ததாலேயே இந்த துப்பாக்கியை வாங்கியுள்ளேன். இவ்வாறு அவரது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த கடிதத்தில் இலங்கை சுங்க விதிமுறைகளின்படி இதுபோன்ற பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு முன் அங்கீகாரம் தேவை என்பதை வாங்கும் நேரத்தில் தனக்கு தெரியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த துப்பாக்கியை இலங்கைக்குள்ளே கொண்டு வருவதற்கும் தன்னுடைய உடைமையில் வைத்துக் கொள்வதற்கும் அனுமதி வேண்டுமென நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் போலீஸ் மா அதிபரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கணமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான குற்றவாளியான ishara sewwandi மற்றும் ஜே.கே. பாய் யாழ்ப்பாணம் சாவகச்சேரியைச் சேர்ந்த தக்சியை நேபாளத்திற்கு அழைத்துச் சென்றமைக்கான காரணம் தற்போது வெளியாகியுள்ளது. விசாரணையில் செவ்வந்தியின் நேபாளத்தில் தயாரித்த போலி துருக்கிய கடவுச்சீட்டில் இருந்த தவறான முத்திரை காரணமாக நேபாள குடிவரவு மற்றும் குடியேற்ற திணைக்களத்தால் குறித்த கடவுச்சீட்டு பறிமுதல் செய்யப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து ஜே.கே. பாய் செவ்வந்தியை போல தோற்றமளிக்கும் தக்சி என்ற பெண்ணை இந்தியாவிலிருந்து நேபாளத்திற்கு அழைத்து வந்து மற்றொரு போலி கடவுச்சீட்டை தயாரித்ததும் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தக்சி இசாரா செவ்வந்தியைப் போலவே இருந்ததால் அவர் நேபாளத்திற்கு அழைத்து வரப்பட்டு அவரது கடவுச்சீட்டை பயன்படுத்தி மற்றொரு கடவுச்சீட்டை போலியாக உருவாக்கி பின்னர் துருக்கிக்கும் பின்னர் மலேசியாவிற்கும் பயணிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். இதேவேளை விசாரணையில் செவ்வந்தி நேபாளத்தில் JK பாய் மற்றும் சிலோன் பாய் ஆகியோருடன் சுமார் ஒரு மாதமாக ஒரே அறையில் தங்கியிருந்ததாகவும் பின்னர் அவர் வேறொரு அறைக்கு மாற்றப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. இதன்படி மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவின் பணிப்பாளர் உதவி காவல் கண்காணிப்பாளர் ரொஹான் ஒலுகல மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட காவல் குழு நடத்திய ரகசிய விசாரணையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். எவ்வாறாயினும் சிலோன் பாய் என்ற நபர் அங்கிருந்து வெளியேறியிருந்த நிலையில் ishara sewwandi, JK பாய், யாழ்ப்பாணம் சுரேஷ் தக்சி, ஹம்பகா பாபா மற்றும் நுகேகொட பேபி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். கெசல்பத்ர Padme வுடன் தொடர்பு கொண்டிருந்ததாக சந்தேகிக்கப்படும் 5 நடிகைகளிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த நடிகைகள் நீதிமன்றத்திற்கு வரவழைக்கப்பட்டு அவர்களின் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளது. இவ்வாறு வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்ட நடிகைகள் வெளிநாடுகளுக்கு சென்று கெசல்பத்ர Padme வுடன் தொடர்புகளை கொண்டிருந்ததாக சந்தேகிக்கப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. அதன்படி Padme வுடன் தொடர்பு கொண்டிருந்த நடிகைகள் சட்டவிரோத போதைப் பொருள் கடத்தல், பண மோசடி அல்லது ஆயுதங்கள் தொடர்பான குற்றச்செயல்களில் ஈடுபட்டுள்ளார்களா என்பதை கண்டறிய மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு நவம்பர் மாதம் 7ஆம் திகதி விசாரணைகளின் முன்னேற்றத்தை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் CIDக்கு உத்தரவிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாட சபாநாயகர் தலைமையில் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் ஜெனீவாவிலிருந்து ஜூம் தொழில்நுட்பத்தின் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பங்கேற்றுள்ளார். கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது சபாநாயகர் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை உரையாடலில் ஈடுபடுத்தினார். அதனைத் தொடர்ந்து பேசத் தொடங்கிய அர்ஜுனா, சபாநாயகரே, என் உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளது. அது யாரிடமும் இருந்து இல்லை. இந்த அரசாங்கம், காவல்துறை மற்றும் சபாநாயகரால் எனக்கு அச்சுறுத்தல் உள்ளது என்று சத்தமாக கூறியுள்ளார். அவரது பேச்சை கேட்டு முழு சபையும் சிரிப்பில் மூழ்க அதிக நேரம் எடுக்கவில்லை. இந்த நேரத்தில் பேசிய சபாநாயகர், மிஸ்டர் அர்ஜுனா, என்னிடமிருந்து உங்களுக்கு என்ன அச்சுறுத்தல் இருக்கின்றது? எனக்கு தெரிந்தவரை நான் உங்களுக்கு எந்த தொந்தரவும் செய்யவில்லை என்று சிரித்துக் கொண்டே கேட்டுள்ளார். அதற்கு பதிலளித்த அர்ஜுனா, சபாநாயகரே, நீங்கள்தான் எனக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல். நான் சபையில் இருக்கும்போது நீங்கள் எப்போதும் என் மைக்கை அணைத்து விடுகிறீர்கள். நீங்கள் என்னை பேச விடுவதில்லை. அதுதான் உங்களிடமிருந்து எனக்கு வரும் அச்சுறுத்தல் என தெரிவித்துள்ளார். இதனால் தான் நான் அதை சொல்வதற்காக ஜெனீவாவுக்கு வந்தேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு சொன்னதும் அனைவரும் வயிற்றை பிடித்துக் கொண்டு மீண்டும் சிரிக்க ஆரம்பித்துள்ளனர். எனவே தமிழ் மக்களின் உரிமைக்காக ஜெனீவா செல்கின்றேன் என்று குறிப்பிட்ட மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன், தன்னுடைய பிரச்சினைக்காகத்தான் ஜெனீவா வந்ததாக சபாநாயகரிடம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பாதுகாப்பு குறித்த கலந்துரையாடல் தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருந்த போதே அர்ஜுனா ராமநாதனது இந்த பேச்சானது பெரும் சிரிப்பை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மீட்கப்பட்ட துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் சுமார் 20 வருடங்களுக்கு முற்பட்டவை என்று சந்தேகிக்கப்படுகிறது. நூலகத்தின் கூரை திருத்த வேலைகளில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது கூரைக்குள் 2 மேகசின்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவை தொடர்பில் பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து கோப்பாய் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்து நேற்று வெள்ளிக்கிழமை காவல்துறை விசேட அதிரடிப்படையின் குண்டு செயலிழக்கச் செய்யும் பிரிவினரின் ஒத்துழைப்புடன் மேகசின் இரண்டையும் மீட்டதுடன் அதன் அருகில் சுமார் 5 அடி நீளமான வயர்களும் காணப்பட்டன. அதன் பின்னர் கூரைகள் மேலும் வெடிபொருட்கள் இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் கூரையினுள் தேடுதல் நடவடிக்கையை காவல்துறையினர் முன்னெடுத்திருந்தனர். இந்த நிலையில் T56 ரக துப்பாக்கி ஒன்றும் மேலும் 2 மெகசின்கள், 3 சிறிய குண்டுகள், கிளைமோரை வெடிக்க வைக்க பயன்படுத்தப்படும் ரிக்னேட்டர் வயர்கள் மற்றும் காயங்களுக்கான மருந்து பொருட்கள், சேலன் போத்தல்கள், பஞ்சு மற்றும் காயங்களுக்கு கட்டும் பேண்டேஜ், இரத்த கரையுடன் சாரம் உள்ளிட்டவையும் மீட்கப்பட்டன. இவ்வாறு மீட்கப்பட்ட வெடிபொருட்கள் உள்ளிட்ட ஏனைய பொருட்கள் அனைத்தும் கோப்பாய் காவல் நிலையத்தில் பாரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இன்று சனிக்கிழமை இது தொடர்பில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து மன்றினால் வழங்கப்படும் கட்டளைகளுக்கேற்ப அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை துப்பாக்கி மெகசின்கள் சுற்றப்பட்டிருந்த பத்திரிகை, சேலைன் போத்தலின் காலாவதி திகதி என்பனவற்றின் அடிப்படையில் அவை 2005ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கூரையில் வைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் மக்கள் பிரதிநிதிகள் உட்பட பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்து விசேட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து போலீஸ் மா அதிபரை பாராளுமன்றத்திற்கு அழைத்து விடயங்களை வினவுமாறு எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைய போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நேற்று பாராளுமன்றத்திற்கு வருகை தந்தார். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். நாட்டின் பாதுகாப்பு, பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் மக்கள் பிரதிநிதிகளின் பாதுகாப்பு குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. பாதுகாப்பு காரணங்கள் மற்றும் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து எடுத்துரைத்த போலீஸ் மா அதிபர் மக்கள் பிரதிநிதிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் இதன்போதும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதாரண, பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு நீக்கப்பட்டமை தொடர்பில் இதன்போது கேள்வி எழுப்பினேன். என்னை பற்றி போலீஸ் மா அதிபர் உண்மையில் குறிப்பிட்ட விடயம் குறித்து வினவிய போது அந்த விடயம் தொடர்பில் போலீஸ் மா அதிபர் கவலை தெரிவித்தார். பாதுகாப்பு கோரும் சகல உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார் என தெரிவித்துள்ளார்.
இந்திய பெருங்கடலில் 6 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தியுள்ளன. குறித்த நிலநடுக்கம் இன்று அதிகாலை ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் மக்கள் வசிக்காத பகுதியில் ஏற்பட்டதால் எந்த ஒரு சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கம் ஏற்பட்ட பிராந்தியம் முற்றிலும் மக்கள் வசிக்காத கடல் பகுதியாகும். எனவே உயிர் சேதம் அல்லது சொத்து சேதம் குறித்த எந்த தகவலும் இதுவரையில் பதிவாகவில்லை என அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தகவல் வெளிப்படுத்தியுள்ளது. அத்துடன் இலங்கை மற்றும் இந்திய கடற்கரைகளுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை என பிராந்திய சுனாமி எச்சரிக்கை மையங்கள் உறுதிப்படுத்தியுள்ள நிலையில் அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் இதனை முழுமையாக உறுதி செய்துள்ளது. மேலும் இந்த நிலநடுக்கம் இந்திய பெருங்கடலில் டெக்டோனிக் தட்டு எல்லைக்கு அருகில் நிகழும் வழக்கமான நில அதிர்வுகளில் ஒன்றாகும். இப்பகுதியில் அவ்வப்போது இதுபோன்ற நிகழ்வுகள் பதிவாகுவது இயல்பானது என்று வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.